பனை மரத்தை வந்து நான் ஆதரிக்கிறேன். பனையிலேருந்து வரக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே ஆதரிக்கிறேன். கல்லை வந்து நான் வரவேற்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? நீங்கள் மதுவை ஒழிப்போம்னா நீங்கள் மதுவை ஒழிங்க, அதை வந்து எனக்கு ஆட்சேபனையே கிடையாது. ஆனால் கல் வந்து பார்த்திங்கன்னா குடித்து செத்து போயிட்டான்னு யாருமே கிடையாது சார், ஹிஸ்ட்ரியிலே கிடையாது. அதனால் என்னோடய தனிப்பட்ட கருத்து கேட்டிங்கனாலே கல்லை வந்து நான் ஆதரிக்கிறேன், அதுதான். சரிங்களா? இந்த மாதிரியான படம் வந்து என்ன தேடி வந்தது, நான் கொடுப்பனையாக தான் நினைக்கிறேன் ஒழிஞ்சு இதை நான் வந்து எப்படி தைரியமாக செஞ்சாங்களா, நான் என்ன கேட்டாலே பர்சனலாக கேட்டாலே அது ஆமான்னு தான் சொல்லுவேன். கல் குடித்து யாருங்க செத்து போயிருக்காங்க? யாருமே இல்லை. எந்த வீடு குடும்பமும் அது அழிஞ்சிருக்கா? எவனோ சொத்தை விற்றுருக்கானா? எவனோ பிள்ளைய கட்டி கொடுக்காம இருக்கானா? இல்லையே. ஆனால் மதுனால எத்தனையோ பேர் அழிஞ்சவங்க இருக்காங்க. அதனால் இதை வந்து கேட்டிங்கன்னா ஆதரிக்கிறேன்னு தான் நான் சொல்லுவேன்.
லைவாகவே பார்த்தா இப்போ ராஜசிம்மன் அப்படின்னு இந்த படத்துக்கு என்ன ஒரு தொடர்னா, கல்லில் பார்த்தா எப்படி பயப்படுவாங்களோ அந்த மாதிரி ராஜசிம்மனை பார்த்தா பயப்படுவாங்க. ஆனால் அதை குடிச்சா எவ்வளோ நல்லதோ அது மாதிரி முழு மனசா அந்த மாதிரி ஒரு நல்லதாக இருக்கும் அப்படின்றப்போ இந்த கதையை சொல்லும்போது எப்படி ஏற்று நடிச்சீங்க?
சார், இந்த கதை வந்து என்கிட்ட அவங்க ரொம்பலாம் ஃபுல்லாலாம் எதுவுமே பண்ணல சார். இதில் ஒரு சின்ன கெஸ்ட் ரோல் தான் நான் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய ரோலாக இருந்தால் கூட நான் சந்தோஷமாக தான் பண்ணியிருப்பேன். ஆனால் அவங்க காம்பேக்டாக தான் பண்ண முடியக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாங்க. அதனால் அவங்களையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ நம்மளை யானை கட்டி தீனி போடுற மாதிரி தானே, யானை சாப்பிடாம இருந்தால் கூட அந்த யானை நிறுத்துறதுக்கு ஒரு பெரிய இடம் வேணும். அது மாதிரி நம்ம என்ன தான் அட்ஜஸ்ட் பண்ணி போனாலும் நம்மளை அவங்க கொண்டு போகிறதுக்குன்னு அவங்களுக்கு ஒரு பெரிய செலவுகள் இருக்கும். அதில் அந்த தம்பிங்களால் அவ்வளோதான் செய்ய முடியும். ஒரு கெஸ்ட் ரோலுக்கு தான் என்னை இன்வைட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பட்ஜெட்டில் அவங்க இருந்தாங்க. அதனால் நம்ம பெருசாக கதையும் கேட்டுலாம் நம்ம இது பண்ணல. அந்த தம்பி சொன்னதில் நான் இம்ப்ரெஸ் ஆனேன். அதை வச்சு நம்ம பண்ணோம். பண்ணதில் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கோம்.
படம் பத்து அக்டோபர் அக்டோபர் பத்து திரைக்கு வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே, இந்த படம் வந்து பேர் நெடுமி. பேர் மாற்றிருக்காங்களோ அப்படிங்கிறக்காக தான் திரும்பி பார்த்துக்கிட்டேன். நெடுமி படம் நடிக்கும்போது நெடுமி தான், ரிலீஸ் பேரும் நெடுமி தான் வச்சுருக்காங்க. சந்தோஷம். இந்த படம் வந்து இந்த மாதம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் தேட்டரில் போய் பாருங்கள். எனக்கு இதில் இன்னொரு சந்தோஷம் இருக்குது. என்னோடய பர்த்டே வந்து அக்டோபர் லெவன்த்து. என்னோடய பர்த்டேக்கு முந்தின நாள் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதுவும் எனக்கு ஒரு சந்தோஷம்தான். அதனால் இந்த படம் கண்டிப்பாக நல்ல வெற்றி அடையும்னு நான் நம்புகிறேன். இது வந்து மக்களாகிய உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் இந்த படத்தை வெற்றியாக கொண்டு வாங்க. நன்றி.